பிள்ளையார்பட்டி கோயில் வந்து சுற்று நம்ம வலம் வரும்போது கிழக்கு வாசலுக்கு இடது பக்கமாக வலது பக்கமாக கோரக்க விநாயகர், அதாவது கோரக்க சித்தரோட நினைவாக கோரக்க விநாயகர் கோயில் இது. இங்கே தான் இப்போ தரிசனம் பண்ணியிருக்கோம். அடுத்தாப்புல நம்ம பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகரை தரிசனம் பண்ணுறதுக்காக இப்போ ஒரு சுற்றுப்பாதையில் ஒரு வலம் போயிட்டு அப்படியே போய் சாமி தரிசனம் பண்ணுவோம். நம்ம வந்து கற்பக விநாயகர் கோயிலுக்கு வந்தாச்சுங்க. இதான் கற்பக விநாயகர் கோயிலோட வடக்கு வாசல். இன்னொன்று சொல்லிக்கிறேங்க, இங்கே விநாயகரை பார்க்க வந்தோம். ஆனால் அவர் கல் விநாயகர், இவர் வந்து உயிருள்ள விநாயகர். பார்த்துக்குங்க, நல்லா முழுசாக பார்த்துக்குங்க. அதில்
முழுசா இருக்குல்ல?
ரெண்டு கை விநாயகர், ரெண்டு கை விநாயகர்.
முழுசா.
இவர் வந்து உயிருள்ள விநாயகர் பேசுகிறாரு பார்த்தீங்களா?
முழுசா இருக்கு. முழுசா.
ஓகே, அடுத்த இடத்த பார்க்கும்போது பார்க்கலாம். நன்றி.